பேப்பர்ல என்ன கொடுத்துருக்கு பாருங்க அண்ணே.
அமெரிக்கா ஜனாதிபதி கென்னடி நாளை இந்தியா வருகிறார்.
அண்ணே, அவர் செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
அதானே.
இந்தாங்க
ஓ, இது பழைய பேப்பரு.
புது பேப்பர் படிங்க.
காணவில்லை, என் மகள் மணிமேகலையை காணவில்லை. கண்டுபிடித்துக் கொடுப்பவர்களுக்கு 5000 ரூபாய் பரிசு தரப்படும்.
5000 ரூபா. அண்ணே அடையாளம் கண்டுபிடிங்க அண்ணே.
தலைமுடி வெள்ளையாக இருக்கும். சின்ன வயசுலயே பித்தத்துல நரைச்சு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வெள்ளை சேலை கட்டியிருப்பாள்.
பாவம் விதை போல் இருக்கு.
சின்ன வயசுல புருஷன் செத்து போயிட்டான்னு நினைக்கிறேன்.
வயசு
வயது 80. என்ன ஔவையார் காணாம போயிட்டாங்களா?
இத கண்டுபிடிச்சு கொடுத்தா என்ன, கொடுக்காட்டா என்ன? யார் விளம்பரம் கொடுத்துருக்கா பாருங்க.
அவங்க அம்மா 108.
அவங்க அம்மா வயசு? ஐயோ
ஒரே கிரட்டு குடும்பமாவே இருக்கு.
யூனிஃபார்ம் போட்டதுல இருந்து இந்த ஒரு வேலையை தான் ஒழுங்கா செய்றீங்க.
இல்ல சார், 3 வேளை செய்யறான் சார்.
என்னையா
சாப்பிடுறதா
தொப்பி எங்கயா?
உங்க தலைமையில இருக்கு சார்.
உன் தொப்பி எங்கயா?
ஓ, ஏன் தப்பியா? டேபிள் மேல வச்சுட்டேன். கான்ஸ்டேபிள் மேல வச்சிடறேன்.
யூஸ்லெஸ். 104.
சார். வணக்கம் சார்.
இங்க நிக்கிறாரு.
கேர்ஃபுல்லா கவனிச்சுங்க. டிஎஸ்பி ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன்.
சரி சார்.
போயா. கேர்ஃபுல்லா. நாம என்னைக்கு கேர்ஃபுல்லா இருந்திருக்கோம்? போன வாரம் இதே ஸ்டேஷன்ல 2 துப்பாக்கி காணாம போயிருக்கு.
சும்மா இரியா. 104 சர்வகட்சி மறியல் போராட்டத்துக்கு நான் மெடிக்கல் லீவ் போடலாம்னு இருக்கேன்.
அடாடாடாடா, டியூட்டியில போட்டாலும் கிழிச்சிருவ.
அதுக்கு இல்லையா, தலைய பறைய முடியே இல்ல.
இனிமே முடி முளைக்கவா போகுது?
வாழைப்பழ தொலி போட்டாலே தாங்காது. எவனாவது கள்ள தூக்கி போட்டான்னா என்ன ஆகும்?
என்ன ஆகும்? இந்த நாட்டு ஜனத்தொகையில ஒண்ணு குறையும்.
வாய கழுவியா, அவசரம் பிடிச்ச மாதிரி.
யோ, பொது வாழ்க்கைக்கு வரக்கூடாது. வந்தா உயிரை பத்தி கவலைப்படக்கூடாது.
நான் சாகிறதுக்கு பயப்படலையா? நான் செத்து போயிட்டா என் பொண்டாட்டி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிருவாளாம். அதுக்கு தான் சாகிறதுக்கு பயப்படுறேன்.
உன் சம்சாரத்தை சும்மா சொல்லக்கூடாது. கண்ணகி சிலைக்கு பக்கத்துல அவளுக்கு ஒரு சிலை வைக்கணும்.
அந்த காலத்துல என் முடி சுருள் சுருளா இருந்தது. பூரா முடி என் பொண்டாட்டி புடுங்கி எரிஞ்சிட்டா.
பொண்டாட்டி அடக்கி ஆடுறதே ஒரு கொலையா, அச்சி கலையா.
ஆமா, உன் சம்சாரம் எப்படி?
என் சம்சாரம் தலைமுடி எல்லாம் புடுங்க மாட்டா, மீசதான்.
அப்புறம்
அவ புடுங்கி புடுங்கித்தான் என் மீசை இந்த சைஸ் ஆயிருச்சு.
அது இருந்து என்ன பிரயோஜனம்? அப்படிங்கிற வேண்டியதானே?
அவ சும்மா இருந்தாலும் நீ புடுங்க சொல்லுவ போல இருக்க.
நீ கொடுத்து வச்சவன் ஐயா. நான் தான் ஆலையில மாட்டிக்கிட்ட மாதிரி ஆயிட்டேன். யோ, ஒரு நாளைக்கு என் வீட்டுக்கு வந்து என் சம்சாரத்தை அது இல்லையா புத்திமதி சொல்லியா?
தள்ளிட்டு வந்துடவா? புத்திமதி சொல்லுவேன். உன் சம்சாரம் என்ன அடிப்பா? கண்டவன் சம்சாரத்துக்கிட்ட எல்லாம் அடி வாங்குறதுக்கு எனக்கு என்ன தலையெழுத்தா? இந்த பாரு நாயுடு வர்றாரு. என்ன நாயுடு இப்போ லேட்டா?
போங்கய்யா பிஸ்கோத்து பசங்களா, வெள்ளக்காரங்காலத்திலே நான் இப்படி தான் வருவேன்.
போயா பன் ரொட்டி போயா. அதான் கடைசி வரைக்கும் கான்ஸ்டபிளாவே இருக்க, ப்ரமோஷனே கிடையாது.
எத்தனை போராட்டம் வருது, சாக மாட்டேங்கிறானே
ஒரு நாளைக்கு ட்ரெயின்ல இருந்து புடிச்சு தள்ளிடுறேன், செத்துருவான்.
இந்த நாயுடு. ஆகும்னா வெள்ளைக்காரங்கிறான், இல்லாட்ட ஜப்பான்காரங்கன்னு சொல்றான்.
யோ, டெலிபோன் வந்திருக்கு. ஏதாவது கொலை கிளைன்னா இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் லீவுன்னு சொல்லிரு.
அதுக்கு தான் நாயுடு இருக்காரு.
சரி மாமூலா படு.
சார் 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 சார், எனக்கு ஒருத்தன் மிரட்டல் கடிதம் எழுதுறான் சார். என் வீட்டுக்கு போற ரோட்ல இருக்க சார் அவன் வீடு. ஒண்டிக்கு ஒண்டி வாடான்னு கிண்டி கூப்பிடுறான் சார்.
கிண்டிக்கு வர சொன்னானா? நீ என்ன குதிரையா?
என்ன பண்ண போறதா உத்தேசம்?
அவன் இருக்கிற தெரு பக்கம் போறதுலன்னு முடிவு பண்ணிட்டேன் சார்.
பேர் போன நம்ம டிபார்ட்மெண்ட்ல உங்களை மாதிரி ஃபியூஸ் பண்ண பல்பு எல்லாம் ஏன் தான் இன்னும் கழட்டாம வச்சிருக்காங்களோ? யோ லைட் போடியா.
யோ சுவிட்ச போடியா.
நீ போடு, நீ போடு,
போடியா போடியா.
யோ யாராவது ஒருத்தர் போடுங்கய்யா.
போட்டுருவோம். அந்த பல்பு பீஸ் போச்சு.
ஆமா சார்.
ஏன் தான் பீஸ் போன பல்பை இன்னும் கலட்டாம வச்சிருக்காங்களோ?
முதல்ல உங்களை கழட்டிடுற, மரியாதையா வெளியே போங்க. போங்கயா.
தூக்கி தூக்கி பழக்கம் கையோட வந்துருச்சு.
போயா.
ஏயா ஐயா என்ன எழுதிக்கிட்டு இருக்காரு?
கதை எழுதிக்கிட்டு இருக்காரு. உன் சீட்டையும் என் சீட்டையும் கிழிக்கிறதுக்கு சிபாரிசு லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்காரு.
ஐயோ, சும்மாவே என் பொண்டாட்டி மதிக்க மாட்டேங்கிறா. சீட்டு கிழிஞ்சது, என் வேட்டியும் கிழிஞ்சது.
என்ன மணி அடிக்குது?
அதுதானே பார்த்தேன்.
இன்னைக்கு பேப்பர் பாத்தியா?
இன்னைக்கு மாலை முரசுல மனசு சஞ்சலம்னு போட்டுருந்துச்சு.
உன் நேரம் அப்படி, என் நேரம் எப்படியோ.
Hello, yes.
Good morning sir.
யோ கொலகாரப்பேட்டை சந்தில அண்ணன் தம்பி ஒருத்தர் ஒருத்தர் அருவாள் எடுத்து வெட்டிக்கு போறாங்க. போய் என்னன்னு பார்த்து அவங்களை சிண்டை பிடிச்சி எடுத்துருவாங்கய்யா.
சார், அண்ணன் தம்பிங்க சண்டைக்கு தானே சார், அவங்களே சமாதானமா போயிருவாங்க சார்.
பங்காளிங்க சண்டை தான் சார் பயங்கரமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அந்த தெருவுல சண்டையே நடந்தது இல்ல சார்.
என் குழந்தைய புருஷன் கூட அங்கேதான் சார் குடியிருக்கிறாரு. நாய் குலைச்சு நான் பார்த்ததே இல்லை சார்.
யோ அவங்க பயங்கரமான கேடிங்களாயா, அருவாள் எடுத்தா வெட்டாம போட மாட்டாங்களா? போங்கய்யா.
ஐயோ, என் குழந்தையா ஏதாவது பண்ணிட போறாங்க. குழந்தையா!
சார், கொலகாரம்பேட்டைக்கு போறேன். இதுதான் என் வீட்டு அட்ரஸ்.